வணக்கம். HomeoLifestyle என்கின்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இது இன்ட்ரோடக்ஷன் வீடியோ. ஹோமியோபதி என்றால் என்ன என்று எல்லோருக்கும் தெரியும். ஹோமியோபதி என்பது ஒரு மனிதனின் உடலில் உண்டாகின்ற நோய்க்குறிகளின் மாற்றத்தை கண்டுபிடித்து அதற்கு ஒத்த மருந்து கொடுத்து வியாதியை தீர்ப்பது ஆகும். அப்பொழுது அந்த மனிதனின் உயிர் சக்தி, மனம், உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் எல்லாம் முற்றிலும் தீர்ந்து போய்விடும். இந்த நோய் மூன்று வித நோய்க்கூறுகளால் உண்டாகின்றது என்று டாக்டர் சாமுவல் ஹானிமன் கண்டுபிடித்துள்ளார். சைக்கோசிஸ், சிப்லிசிஸ் அண்ட் சோரியாசிஸ். எல்லா வியாதிகளுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய சோரியாசிஸ் என்கின்ற ஒரு நோய் கூறுவை முற்றிலும் அகற்றிவிட்டோம் ஆனால் நோய் முழுவதும் தீர்ந்துவிடும். அது எப்பேற்பட்ட நாள்பட்ட தீராத வியாதியாக இருந்தாலும் அந்த நோய் எளிதில் தீரும் என்பது இந்த ஹோமியோபதியின் தத்துவமாகும். எனவே நேயர்களே, இந்த வீடியோவை பார்த்து தாங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் கமெண்ட் பாக்ஸுக்கு வாருங்கள். என்னுடைய அனைத்து வித நோய் சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்த்து தாங்கள் எந்தவித கேள்வியும் கேட்கலாம். நோயாளிகள் சிகிச்சைக்கு வரலாம். தாங்கள் வீட்டில் இருந்தபடியே கொரியர் மூலமாக பணம் செலுத்தினால் அனுப்பி வைக்கப்படும். இதுவரைக்கும் சுமார் நான் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் பேரை பார்த்திருக்கின்றேன். அதில் தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் நோயாளிகளின் நோயை தீர்த்திருக்கிறேன் என்று மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.